1997ஆம் ஆண்டு ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த சுல்தான் தனக்கு பின் நாட்டிற்கு யார் வாரிசாக வரவேண்டும் என்பதை 2 கடிதங்களில் எழுதி இரண்டையும் வெவ்வேறு இடங்களில் வைத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். சுல்தான் இறந்த 3 தினங்களுக்குள் அவரது வாரிசு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது அந்நாட்டின் விதிமுறை. அதன்படி சுல்தான் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த ஹைதன் பின் தாரிக் அல் சையத் ஓமானின் அடுத்த சுல்தானாக பொறுப்பேற்றார். ஓமானின் பொருளாதாரம் பெரும்பாலும் பெட்ரோலியம் மற்றும் எரிவாயு உற்பத்தியை சார்ந்ததாக இருக்கிறது. அதனைத் தாண்டி மீன் வர்த்தகம், பேரீச்சை மற்றும் விவசாய விளைபொருட்கள் ஏற்றுமதி என பெட்ரோலியம் சாராத பொருளாதாரமாக தன்னை நிலைநிறுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது oman. சுற்றுலாத்துறையும் சமீப காலமாக வளர்ச்சியடைந்து வருவது அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு புதிய வாசல்களை திறந்துவிட்டிருக்கிறது. வாசனை சாம்பிராணி தயாரிப்பில் உலகப் புகழ் பெற்றது oman. கிறிஸ்துவுக்கு முன்பிருந்தே இங்கு வாசனை சாம்பிராணி தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஓமானில் உள்ள தோஃபார் என்னும் இடத்தில்தான் வாசனை சாம்பிராணிக்கான மூலப்பொருள் கிடைக்கின்றது. ஒரு காலத்தில் விலை உயர்ந்த பரிசுப் பொருளாக சாம்பிராணி கருதப்பட்டு வந்தது. இன்றும் வாசனைமிக்க சாம்பிராணியை தரும் மரங்கள் ஓமானில் இயற்கையாக வளர்கின்றன. அமாவேஜ் எனப்படும் உலகின் மிக விலை உயர்ந்த வாசனை திரவியம் ஓமானில்தான் தயாரிக்கப்படுகிறது. oman சுல்தான் கபூஸின் வேண்டுகோள் படி 1983ஆம் ஆண்டு மஸ்கட்டில் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் உலக அளவில் பிரபலமானதாக விளங்குகிறது. இது தவிர oman மக்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்து விளங்குகின்றனர். பல நூறு ஆண்டுகளாக கப்பல் கட்டுதல் மற்றும் பழுது நீக்குதல் துறையில் ஈடுபட்டு வரும் oman மக்கள் இந்த துறையில் வல்லுநர்களாக இருக்கின்றனர். உலகம் முழுவதும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் விடுமுறை விடப்படுகிறது. ஆனால் ஓமானில் வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் விடுமுறை நாட்களாக இருக்கின்றன. புதன்கிழமைகளில் பெண்கள் மட்டும் பங்கேற்கும் வாரச்சந்தை இப்ரா நகரில் நடைபெறுகிறது.
இங்கு மசாலா பொருட்கள் முதல் தங்கம் வரை எல்லாமே விற்பனைக்கு வைக்கப்படுகிறது. தங்களது தயாரிப்புகளை விற்கவும் தேவையான பொருட்களை வாங்கவும் இங்கு ஏராளமான பெண்கள் கூடுகின்றனர். விருந்தினர்கள் வரும்போது அவர்களுக்கு ஒரு கிண்ணத்தில் பேரிச்சம்பழமும் காஃபியும் கொடுத்து வரவேற்கின்றனர் oman மக்கள். காஃபியில் சர்க்கரை சேர்ப்பதற்கு பதிலாக ஒரு வாய் பேரிச்சம்பழத்தை கடித்துக்கொண்டு ஒரு மிடறு காஃபியை குடிப்பது oman மக்களின் வழக்கமாக இருக்கிறது. மது அருந்துதல் அங்கு பொதுவான வழக்கம் இல்லை என்பதால் மது அருந்துவதற்கு உரிமம் பெற்று இருக்க வேண்டும் என்ற விதிமுறை oman நாட்டில் கடைபிடிக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகளை பொறுத்தவரை உரிமம் பெற்ற ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள் மற்றும் கிளப்புகளில் மது அருந்த அனுமதிக்கப்படுகின்றனர். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா என 3 கண்டங்களிலிருந்தும் வலசை வரும் பறவைகளை ஓமானில் பார்க்க முடியும். அதனால் பறவை ஆர்வலர்களுக்கு பரவசமூட்டும் தேசமாக இருக்கிறது oman. அரேபியன் oryx அல்லது வெள்ளை oryx என்று அழைக்கப்படும் மாரிமான் வகை விலங்கினம் ஓமானின் தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. 1970களின் முற்பகுதியில் அவற்றின் வாழ்விடத்தில் அழிந்துவிட்ட இந்த விலங்கினங்கள் காப்பகங்களில் மட்டுமே காணக்கூடியவையாக இருந்தன. தனித்துவமான தோள்பட்டை அமைப்பு, நீண்ட நேரான கொம்புகள், குஞ்சத்தை உடைய வால் என வித்தியாசமாக காட்சியளிக்கும் அரேபியன் oryx 3.3 அடி உயரம் வரை வளரக்கூடியது. 70 கிலோ வரை எடை கொண்ட இந்த விலங்கினங்கள் சுமார் 20 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. அழியும் நிலையிலிருந்து மீட்கப்பட்டு தற்போது அழிவாய் நிலையில் இருக்கும் oryx உலகம் முழுவதும் 6000 முதல் 7000 என்ற எண்ணிக்கையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான ஆமைகள் ஓமானின் கடற்கரை பகுதிக்கு இடம்பெயர்ந்து வருகின்றன. தோணி ஆமை, தோல் முதுகு ஆமை, பெருந்தலை கடல் ஆமை என பலவிதமான ஆமை வகைகளை இங்கே பார்க்க முடியும். ஆமைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதைக் காண விரும்புவோர் ரஸ் அல் ஜின்ஸ் பகுதியில் கூடுகின்றனர்.
ஓமானில் அமைந்துள்ள மர்மமான இடங்களில் ஒன்றாக இருக்கிறது டெலிகிராஃப் தீவு. 1864 முதல் 1869 வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான தந்தி தொடர்புக்கு உதவியாக இருந்ததால் இந்த தீவு டெலிகிராஃப் தீவு என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள அதீத வெப்பமும் தனிமையான சூழலும் இங்கு தங்கியிருக்கும் வீரர்களின் மனநிலையை வெகுவாக பாதித்திருக்கிறது. அதனால் 1870க்கு பின் கைவிடப்பட்ட பகுதியாக மாறிவிட்டது டெலிகிராஃப் தீவு.